வணக்கம், இது Husky Sleeping Stories, உங்கள் இனிமையான உறக்கத்திற்கான இடம். இரவு நேரம் வந்துவிட்டது. உங்கள் மனதை அமைதியாக்குங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். உங்கள் கனவுகளை மேலும் இனிமையாக்க ஒரு அழகான தமிழ் கதையை சொல்லப் போகிறேன். அமைதியாக இருக்கவும். மெதுவாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் செல்லுங்கள். இப்பொழுது கதை தொடங்கும். இது மாதிரி சுவாரஸ்யமான உணர்வு பூர்வமான இந்த பேச்சு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. ஒரு பெண்ணின் ரகசிய டைரியில காதல் வரிகள். ஒரு பெண் தன்னை கவர்ந்து இழுத்த ஆணின் அழகை வர்ணிக்கும் ரகசிய டைரி குறிப்பு படிக்கலாமா? ரகசிய டைரி குறிப்பு. என்னுள் என்னவனின் எண்ணங்கள். அவனை கண்ட ஒவ்வொரு தருணமும் என் இதயம் காற்றில் குளிர்கிறது. அவன் அழகு ஒரு சாதாரண வர்ணனையில் அடங்காதது. நெட்டியான தோள்கள், உறுதியான நெஞ்சு, மென்மையான நடை, அவை அனைத்தும் ஒரு வர்ண காதலன் தீட்டிய ஓவியம் போல் இருக்கிறான். அவனது கண்கள் இரவின் இருள் கலந்த ஆழமாய் திகழ்கின்றன. அவை எனக்குள் கூர்ந்து பார்ப்பது போல, என் உள்ளத்தை வாசிக்க நினைப்பது போல. பேசும் போதும் சிரிக்கும் போதும் அந்த பார்வையில் ஒரு சுகமான பிணைப்பு இருக்கிறது. அவன் குரல் மெல்லிசையான ஒரு ஓசை. அந்த ஓசையில் என்னை மயங்க வைக்கும் ஓர் ஆற்றல். சில நேரங்களில் அது மேகங்களுக்கு இடையில் என்னை பறக்க வைக்கிறது. சில நேரங்களில் மழை துளிகளில் நனைய வைக்கிறது. சில நேரங்களில் அது வெள்ளம் போல என்னை மூழ்கடிக்கிறது. அவன் நடையை கவனித்திருக்கிறேன். அது ஒரு விதமான இளமை சேர்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்தும். உலகம் முழுவதும் எதிர்த்தாலும் அவன் தன் பாதையில் துணிவுடன் செல்லும் தைரியம் மிகுந்ததை உணர வைக்கும். எனது கையுடன் அவன் கையை சேர்த்திருக்கிறேன். அவனது விரல்கள் கோர்க்கும் போது அந்த வெப்பத்தில் பாதுகாப்பும் வசீகரத்தும் ஒன்றாக கலந்து நிற்கின்றன. அந்த ஒரு தொடுதலே என்னுள் என்னவோ செய்யும். இன்றைய சந்திப்பு சிறப்பாக அமைந்துவிட்டது. அவன் என்னை பார்த்து சிரித்தால் என் உள்ளம் பனிமழையில் மொட்டாகவும் மலர் போல் திளைக்கிறது. இந்த ரகசிய குறிப்பை ஒரு நாள் அவனுக்கே வாசிக்க விடலாமா? நினைவில் நிற்கும் வரை அவனின் விழிகளில் அடங்கிக் கொண்ட பெண். உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை மறுபடியும் ஒரு புதிய இனிமையான கதையுடன் வருகிறேன். அதுவரை நிம்மதியாக தூங்குங்கள். இனிய கனவுகள். நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. Sweet dreams.